சர்வே பண்ணுறாங்க சார். கன்சல்டன்ட் வந்து ஃபாரஸ்ட் வந்து இப்போ பண்ண வேணாம், லெட்டர் கொடுத்து பண்ணுங்க. கொடுத்துறேன் சார்.
தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் ஒன்றியத்திற்குட்பட்ட வட்டுவன அள்ளி ஊராட்சி எரிமலை மலை கிராமத்தில் சுமார் 70க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்கள் தங்கள் பிரதான தொழிலாக விவசாயத்தையே செய்து வருகின்றனர். இப்பகுதியில் நீண்ட காலமாக சாலை வசதி இல்லாமல் வனப்பகுதி நடுவே காலம் காலமாக பயன்படுத்தி வந்த வழித்தடம் வழியாக நடந்து சென்று தான் தங்களின் அத்தியாவசியான தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் அவசர தேவைக்கு மருத்துவமனைக்கு செல்வதாக இருந்தாலும், பிரசவ காலங்களில் மருத்துவமனைக்கு செல்வதாக இருந்தாலும், எந்த ஒரு அவசர காலங்களிலும் கர்ப்பிணி பெண்களையும் குழந்தைகளையும் தொட்டில் கட்டி தூக்கி நடந்து சென்று தான் மருத்துவமனைக்கு அழைத்து செல்வார்கள் என்று கூறப்படுகின்றது. இந்நிலையில் இப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக எங்கள் மலை கிராமத்திற்கு 6 கிலோமீட்டர் தொலைவில் குண்டும் குழியுமாக வனப்பகுதி நடுவே உள்ள சாலையை சீரமைத்து சாலை வசதி ஏற்படுத்தி தர அரசு அதிகாரிகளிடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடமும் பலமுறை கோரிக்கை வைத்தும் அடுத்து ஊரக வளர்ச்சித்துறை மாவட்ட திட்ட இயக்குனர் ரூபன் சங்கர் ராஜ் தலைமையில் அரசு அதிகாரிகள் மற்றும் பென்னாகரம் மத்திய ஒன்றிய திமுக பொறுப்பாளர் பச்சையப்பன் எரிமலைக்கு மலை கிராமத்திற்கு செல்லக்கூடிய வனப்பகுதி வழியாக உள்ள மண் சாலையை சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று ஆய்வு மேற்கொண்டார். அதன் பின்பு டிராக்டர் மூலமாக 5 கிலோமீட்டர் தொலைவில் எரிமலை கிராமத்திற்கு சென்று அங்கு உள்ள கிராம மக்களிடம் அடிப்படை வசதிகள் மற்றும் அப்பகுதி மக்களின் கோரிக்கைகளான திறந்தவெளி சமுதாய கிணறு, தானிய காலம் குடிநீர் பைப்பு, 10 நபர்களுக்கு இலவச வீடு, 100 நாள் வேலை திட்டம் அட்டை, திறந்தவெளி கிணறுக்கு மின் மோட்டார், செங்காடு முதல் எரிமலை வரை சாலை உள்ளிட்ட கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அந்த ஆய்வில் பென்னாகரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சக்திவேல், லோகநாதன், மேற்பார்வையாளர் செல்வம் மற்றும் அரசு அலுவலர்கள், கட்சி பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக நமது Dina Madai யூடியூப் ஆசிரியர் சந்துரு.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.